ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருள் செய்த திருமாலை முப்பத்தி இரண்டாவது பாசுரம். ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கம் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கமொன்றறிய மாட்டா மனிசரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கம் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்றறியா மார்க்கம் ஒன்றறிய மாட்டா மனுஷரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. ஆர்த்து ஆரவாரித்து வண்டு அலம்பும் வண்டுகள் ரீங்கரிக்கும் சோலை பொழில்கள் சூழ்ந்த அணி அழகிய திருவரங்கம் தன்னுள். அதான் முதல் வார்த்தைக்கு முதல் பரிக்கு அர்த்தம். ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணியரங்கம் திருவரங் அணி திருவரங்கம் தன்னுள் ஆரவாரித்து வண்டுகள் ரீங்கரிக்கும் சோலைகள் சூழ்ந்த அழகான ஸ்ரீரங்கத்தில் கார்த்திரள் அனையமேனி, கார்த்திரள் மேகத்திரள் மேகக்கூட்டம் அவளை சேர்ந்து அப்படி இருக்கிற ஒரு மேனி, மேகத்திரள் போன்ற மேனியுடைய திருமேனியுடைய பெருமானே மேனி கண்ணனே பெருமாளை அப்படி கூப்பிடுறார். உன்னை காணும் உன்னை தரிசிக்கிற உன்னை நேரில் பார்க்கிற மார்க்கம் ஒன்றறிய மாட்டா மனிதரில் துரிசனாய உன்னை சாட்சாத்கரிக்க அப்படின்னா நேரில் பார்க்கக்கூடிய உபாயம் ஒன்றில்லாத அறியமாட்டாத மனிதர்களில் கடைசி ஆளாசாமி. துரிசன்னா கடைசி அப்படின்னா சொல்கிற பதர்னு சொல்லுவோம்ல, ஒரு பயனில்லாத பொருளாக இருக்கேன் நான் இப்போ. அப்படிப்பட்ட தூச முரு மூர்க்கனேன். மூர்க்கனேனா பிடித்தது விடாத மூட மூடனாகி அடியேன். முயலுக்கு மூன்று கால் என்கிற பிடிவாதத்தில் இருக்கிற நான் வந்து நின்றேன். வேறு புகழற்று பெருமானே உன் முன்னால் வந்து நிற்கிறேன். நான் வந்து ரொம்ப கடைநிலை ஆசாமி, எனக்கு உன்னை அடையும் மார்க்கமும் தெரியாது. ஆனாலும் உன்கிட்ட வந்து நின்றேன். மூர்க்கனேன் மூர்க்கனேனே, என்னுடைய தன்மையை மாற்றும்படியாக கடாட்சி தருள வேண்டும். மூர்க்கனேன் மூர்க்கனேனே அப்படிங்கிற தன்னையை தான் குறைச்சி சொல்லுகிறார். இது நைச்சிய அனுசந்தானம்னு பேர். நைச்சிய அனுசந்தானம் அப்படின்னா தன்னுடைய நீசத்தனத்தை, தன்னுடைய என்ன சொல்கிறது குறைவை சொல்லி பிரார்த்திக்கிறது. இதெல்லாம் ஆழ்வார்கள்ட்ட பற்றி பார்க்கலாம் அதிகமாக. அதே மாதிரி இங்கே தொண்டரடி தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தொடர்ந்து இந்த மாதிரி பாசுரங்களில் சொல்லிட்டு வந்திருக்கார். அது பேர் நைச்சானுசந்தானம். ஸோ இவருக்கு பெருமானை சாட்சாத்கரிக்கக்கூடிய உபாயம் எதுவென்றும் தெரியாது. இவர் மனுஷரில் கடைசி ஆசாமி, இருந்தாலும் மூர்க்கன், முரட்டு பிடிவாதம் உண்டு. அப்படிப்பட்ட நான் எல்லாம் தேடி அலைஞ்சு முட்டி மோதி கடைசியில் உண்மை முன்னாடி வந்து நிற்கிறேன், மூர்க்கனேன் மூர்க்கனேனேன் பாசுரத்தை படிக்கிறேன். படிக்கலாம் நினைக்கிறேன் பாசுரம். ஆர்த்து வண்டலம்பும் சோலை அணி திருவரங்கம் தன்னுள் கார்த்திரள் அனையமேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனிதரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்னேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.